தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு 1/10/2002ல 22ல் நடந்தது. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. நிலைத்து நிற்கும். ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயற்பாட்டு வினைத்தொடர் எது? ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இது செயற்பாட்டு வினைத்தொடர். படு, ஆயிற்று, போயிற்று இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது செயற்பாட்டு வினைத்தொடர். மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். இலக்கண குறிப்பறிதல். சாலச் சிறந்தது தொடரின் வகை அறிதல். சால, தவ, குட, நனி இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா உரிச்சொல் தொடரை சேர்ந்தது. மல்லிகை பொருள் பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். 4 3 1 2 பெயர் சொற்களுக்கான பொறுத்துக. 4 3 1 2.